என் பொண்ணை நாங்க அடிச்சது கூட இல்ல, ஆனா என் பொண்ணை அடிச்சு கொடுமைப்படுத்தி இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு ஜாய் கிரிசில்டா அவங்களுடைய அம்மா ரொம்ப வேதனையோட பேசியிருக்காங்க. நாஞ்சில் விஜயன் அவங்களுடைய குடும்பமே எனக்கு நல்லா தெரியும், அவங்க எல்லாருமே என் கூட பேசுவாங்கன்னு பிரபலம் என்ன சொல்லியிருக்காங்க, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். ஜாய் கிரிசில்டா அவங்க ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல நிறைய பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல அவங்களுடைய அம்மாவும் பேட்டி கொடுத்திருந்தாங்க. என் மக சினிமாவுல பெரிய இடத்துல இருந்தா, இரவு பகலா உழைச்சு சம்பாதிச்சா, கடுமையான உழைப்பாளி, ஒரு ஆண் போல எல்லாத்தையும் செஞ்சு வந்தா, கடைசியில இந்த madhampatty rangaraj அவளை இப்படி வந்து பண்ணிட்டா. என் மகளுக்கு முதல் வாழ்க்கை சரியா அமையல, அந்த வாழ்க்கையில பல கஷ்டம் வந்து வந்துச்சு, சர்ஜரி எல்லாம் பண்ண வேண்டிய நிலைமை வந்துச்சு. எனக்கு வந்து சர்ஜரி பண்ண சமயத்துல எனக்கு கண்ணு தெரியாம போயிருச்சு, பிபி அதிகமா இருந்ததுனால. madhampatty rangaraj நல்லா பாத்துக்குவான்னு நினைச்சாங்க. ஆனா அவரு என் மகளோட கருவை கலைக்க சொல்லி துன்புறுத்தி கிறிசில்டாவை கன்னத்துல அடிச்சு அவளுக்கு காதுல பிரச்சனை வந்து அது கேட்காம போய் அதுக்கு சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி எத்தனையோ வலியை தாங்கி இருக்காங்க. என் பேரனுக்கு அஞ்சு வயசு தான் ஆச்சு. அது மட்டும் இல்லாம என் மகள் வந்து அந்த தயாரிப்பாளரோட போனதுனால இந்த தயாரிப்பாளரோட போனா அப்படின்னு ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பேசுறாங்க. அப்படியெல்லாம் தப்பு தப்பா இவங்க பேசுறாங்கன்னா நாங்க சொந்த வீடு, ஆடம்பர வாழ்க்கை, நகம் பணம்னு வாழ்ந்திருக்கணும்ல. madhampatty அவங்களே வந்து பணத்துக்காக தான் இப்படி இவங்க பழகுறாங்க அப்படின்னா என் மக பணத்தை மட்டும் வாங்கிட்டு அமைதியா இருந்திருக்கணும்ல. விஷயம் வெளியில தெரிஞ்சா அசிங்கம்னு சொல்லி என் மக இதை மூடி மறைக்கதா பார்த்தா, புகார் கொடுத்தாதான் திருந்துவாங்க ரங்கராஜன் மாதிரி ஆட்கள்னு சொல்லிதான் புகார் கொடுத்திருக்கா. ஆனா என் மகளோட வாழ்க்கை இப்படி போயிருச்சுன்னு வேதனையோட பேசியிருக்காங்க. அதே போல நாஞ்சில் விஜயன் அவங்க மேல புகார் கொடுத்த விஜய் vaishu அவங்க பல தகவலை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே நாங்க நண்பர்களா பழகிட்டு வந்தோம். பதினெட்டுல குடும்பத்துல ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையப்ப அவர் தான் எனக்கு ஆறுதலா இருந்தாரு. அவர் மேல காதல் வந்துச்சு. என்னோட காதலை முதல்ல அவர்கிட்ட சொன்ன ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் அவர் ஏத்துக்கிட்டாரு. ஆறு வருஷத்துக்கு மேல காதலர்களா நாங்க இருந்தோம். நாஞ்சில் விஜயன் திருமணம் செய்து கொள்ள அனுமதி கேட்டப்ப தன்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கறதுனால அவர் வேற திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி போல ஒன்னாதான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். நாஞ்சில் விஜயனுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைனால என்னை ஒதுக்க ஆரம்பிச்சு என் கூட பேசாம போயிட்டாரு. போன் வழியா அவரோட மாமியார் கூட எனக்கு மிரட்டல் கொடுத்தாங்க. அவரோட மனைவி என் ஃப்ரெண்டு தான். என் வழியா தான் அவங்க நாஞ்சில் விஜயனுக்கே அறிமுகமானாங்க. விஜய் vaishu இப்படி பல குற்றச்சாட்டை வச்சிருக்கிறது அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.